சிவப்பு கவுனி அரிசி கஞ்சி காய்ச்ச போகிறேன். ஒரு டம்ளர் அரிசி வாங்கி ஒரு அஞ்சு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். ஊற வச்சுட்டு எடுத்து மிக்சியில் போட்டிருக்கேன். போட்டு குருணை மாதிரி உடைக்கணும் அந்த அரிசியை. ஏன்னா சும்மாலாம் போட்டால் அது இந்த அரிசி வேகவே வேகாது. அதனால் நம்ம உடைப்போம், வேக அரைப்போம். அரை டம்ளர் அரை மூடி தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன் தனியாக. வெள்ளை பூண்டு ரெண்டு பூண்டு எடுத்து உரித்து வச்சுருக்கேன். மிக்சியில் போட்டு அரைப்போம். அரைச்சி கொண்டுட்டு வரேன். இதை அரிசியை உடச்சி கொண்டுட்டு வந்து வச்சு கஞ்சி காய்ச்சுவோம். குக்கரில் இந்த அரிசியை போடுவோம். எல்லாத்தையும் எடுத்து சு குக்கரில் போட்டு ஒரு மூணு டம்ளர் தண்ணி ஊற்றணும். அதுக்கு ஒரு டம்ளர் அரிசிக்கு மூணு டம்ளர் தண்ணி ஊற்றணும். இப்போ அரிசியை போட்டுட்டு தண்ணி ஊற்றுறேன். மூணு டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு நம்ம வந்து இந்த சாப்பாடு ரொம்ப உடம்புக்கு நல்லது. சுகர்காரவங்களுக்கு ரொம்ப வசதி சத்து உள்ள சாப்பாடு. கண்டிப்பாக சுகரில் உள்ள பேஷண்ட்டுக்கு ஒரு வேளை சோறாக்கியோ கஞ்சி காய்ச்சியோ குடிச்சிருங்க. இதுக்கு வந்து ஒரு ஒரு ஸ்பூன் ஜீரகத்தை போட்டுட்டு வெள்ளை பூடு ரெண்டு பூடு உரித்து வச்சுருக்கிறேன்னா அந்த பூடையும் போட்டு நல்லா வேக விடணும். அதுக்கு தேவையான உப்பு போட்டுட்டு நம்ம நல்லா வேக விடணும். ஒரு அஞ்சு விசிலுக்குனாலும் விட்டுறணும். இது தேங்காய் பால் வந்து நம்ம கஞ்சி காய்ச்சின பிறகு ஊற்று, இறக்குன பிறகு ஊற்றுவோம். சாப்பிடையில் ஊற்றுறது. நல்லா போட்டு உப்பை போட்டுட்டு மூடி வச்சுருங்க. மூடி வச்சு எப்படியும் ஒரு அஞ்சு விசில்னாலும் தேவை. அஞ்சு விசில் நல்லா விட்டு இறக்குனா தான் இந்த சோறு கொஞ்சம் வெந்து நல்லா குழைய நல்லா வெந்து நல்லாயிருக்கும். மூணு விசிலெல்லாம் நம்ம எடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், அது பாதி அரிசியாக பாதி அரிசியாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது, மெண்டு மெண்டு திங்கிற மாதிரி வரும். ஊற வச்சாச்சு. மிக்சியை போட்டு ஊற வேக வச்சாச்சு. வேகட்டும், ஒரு அஞ்சு விசில் விடட்டும். அஞ்சு விசில் விட்ட பிறகு நம்ம கஞ்சியை பார்ப்போம். இது ரொம்ப சுகருக்கு ஏற்றமானது. நமக்கு என்னென்னமோ சாப்பிட்றோம், அதில் இது ஒரு வேளை சிவப்பு கவுனி அரிசி கஞ்சி மாப்பிள்ளை சம்பாம்பாக அந்த அரிசி வாங்கி சாப்பிடுங்க. ஊற வச்சாத்தேன் நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் ஊறினா தான் இதை காய்ச்ச முடியும். மற்றபடி சும்மா நம்ம மற்ற அரிசியில் போட்டு வேக விட்டால் இன்றைக்கி பூரா பத்து விசில் விட்டாலும் அது அப்படியே தான் இருக்கும். சாமானியமாக அது வேகவே வேகாது. நல்லா வெந்துருச்சு. அஞ்சு விசில் போயிடுச்சு. இந்த எடுத்து மிக்சியை எடுத்தாச்சு, குக்கரை எடுத்தாச்சு. பாருங்க எப்படி வெந்திருக்குன்னு பாருங்க. செம்மையாக வெந்துருச்சு.
வந்துருச்சு. கரண்டி எடுத்து அப்படியே கிண்டுங்க. அப்படியே ரெண்டு கிண்டு கிண்டி அந்த வெள்ளைப்பூடு பூராத்தையும் உடச்சி விட்டுட்டு வெள்ளைப்பூடு பூரா உடச்சி விடுங்க. நல்லா கரைய கரைஞ்சிரும். அப்படியே மாவு மாவாக வெந்து போயிருக்கும். அப்படியே கரைஞ்சி அப்படியே அதில் வந்து நம்ம அடுத்து தேங்காய் பாலை கலக்கிறது தான் வேலை. தேங்காய் பாலை கலந்து விட்டுட்டு அப்படியே நம்ம சாப்பிடலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இது. நீங்களும் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு உங்கள் உடம்பு ஆரோக்கியத்தை பாருங்கள். சுகரும் நல்லா குறையும். மற்றது சாப்பிட்டு சுகர் ஏற்றிக்காமல், வெள்ளை அரிசியை சாப்பிட்டு சுகர் ஏற்றிக்காமல் இந்த சிகப்பு அரிசி, கருப்பு அரிசி, எல்லா கவுள் அரிசியும் சாப்பிடுங்க. சாப்பிட்டு உடம்பு ஆரோக்கியத்தை பாருங்கள் எல்லோரும். தேங்காய் பால் ஊற்ற போகிறேன். ஊற்றி அப்படியே கிண்டி குடிச்சு என்ன அவ்வளோ இருக்குது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இல்லையா பஸ் தேங்காய் பால் எப்படி ஊற்றி சாப்பிட்றதுன்னு யோசனை பண்ணுறவங்க பசும்பாலை ஊற்றி சாப்பிடுங்க. பால் பாலை காய்ச்சி ஊற்றி சாப்பிடுங்க. ரொம்ப சுவையோ சுவை, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் பாலுக்கு மேலே தேங்காய் பாலுக்கு தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிடுங்க.